அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யோகா மாஸ்டர் மருதுபாண்டி பேசுகிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கோ இல்லை உங்களுடைய உறவினர்களுக்கோ சர்க்கரை வியாதி இருக்குது, அந்த பிரச்சனையினால நீண்ட வருடம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். அதாவது ஆன்லைன் வழியாக நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே 21 நாட்கள் 21 பேர் மட்டுமே கலந்துக்கக்கூடிய ஒரு யோகா வகுப்பு. அதுவும் குறிப்பாக இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு யோகா வகுப்பு நாம் டிசம்பர் 3ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சி டிசம்பர் 3ஆம் தேதி ஆரம்பித்து முடியும் போது பார்த்தீங்கன்னா 2026 ஒரு புது வருடம் வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த சர்க்கரை நோயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சுகரோட அளவு வந்து கூடுது குறையுது, எனக்கு இவ்வளோ இருக்குது, அதை மட்டும் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை மட்டுமே மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சர்க்கரையோட அளவு கூடுறதுனால உடம்புல பல்வேறு பிரச்சனையை வந்து அவங்க சந்திப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் வந்து ரொம்ப வீக் ஆயிரும். ஸோ இல்லற வாழ்க்கையில பிரச்சனை, மன அழுத்தம் அதிகமாகுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திப்பாங்க. கண் பார்வை வந்து குறைவாகும், சாப்பிடாம அவங்க பசி தாங்க முடியாது, சிலவங்களுக்கு அதிகமாக பசிக்கும். இப்படி உடம்புல பல்வேறு பிரச்சனையை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சந்திச்சுட்டே இருப்பாங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா உடல் உழைப்பு குறைவு, எந்த ஒரு உடற்பயிற்சியும் இல்லாம இருப்பாங்க. ஸோ இவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை என்ன பண்ணுவாங்க, மருந்து மாத்திரை ஊசி இந்த மாதிரி மருத்துவத்துக்கே என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நிறைய செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வா வந்து இந்த வகுப்பு வந்து அவங்களுக்கு அமையும். வரக்கூடிய இந்த புது வருடம் அவங்களோட வாழ்க்கையில ஒரு புதிய மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல இந்த வகுப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வகுப்புல இணையணும் அப்படின்னா கீழே தெரிகிற இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த வகுப்புல கலந்து இதை முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மாதம் கழித்து அவங்களுக்கு இலவசமாக ஒரு 2 நாள் வகுப்பு நாம் எடுப்போம். அதில் அவங்க இந்த சொல்லி கொடுத்த பயிற்சியை எப்படி செஞ்சுருக்காங்க, அதில் எதுவும் அவங்களுக்கு சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் கழித்த பிறகும் அவங்களுக்கு நாம ஒரு இலவச வகுப்பு எடுக்க இருக்கோம். ஸோ இந்த வகுப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்புல இணைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை 2026 ஒரு புதிய பாதையை உருவாக்குங்க.